ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை வீட்டுடைய நான்காவது திருப்புகழ், அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, குன்றுதோராடல், கைலைமலை, அதாவது திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்று ஆறுபடை வீட்டுடைய நான்காவது திருப்புகழ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் திருப்புகழ் பகுதி 1 என, இரண்டாவது திருப்புகழ் பகுதி 2 என, மூன்றாவது திருப்புகழ் பகுதி 3 என தற்போது நான்காவது பதிவுல வந்து நம்ம இருக்கோம். தொடர்ச்சியாக எல்லாரும் 6 பகுதிகளையும் பார்த்துட்டே வாங்க. ஆறாவது பகுதியில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் அது ஆறாவது பகுதியில் வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன். நமது பதிவுகள் எல்லாமே என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் தான் நமது பதிவுகள் வரும். இப்போது நான் வாரத்திற்கு 2 பதிவுகள் தான் கொடுத்துட்டு இருக்கேன். பட்டால் 3 பதிவுகள் வந்து நம்ம போடுவோம். இப்போ வந்து நம்ம ஆறுபடை வீட்டுக்கும் நம்ம தற்சமயம் சென்று வழிபடக்கூடிய சூழ்நிலை அமையவில்லை. இருந்தாலும் ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் மூலியமாக நமது முருகப்பெருமான் ஐயாவை முழு மனதார நம்ம திருப்புகழ் பாடி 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 நம்ம முருகப்பெருமான் ஐயாவை தரிசிக்கலாம். கண்டிப்பா நம்ம முருகப்பெருமான் ஐயா கனவில் வந்து காட்சி கொடுப்பார். அது நான் 100% சொல்றேன். எல்லாரும் முழு மனதார திருப்புகழ் படிங்க. திருப்புகழ் என்ற ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை யாரும் தவறவிடவே வேண்டாம். எல்லாரும் திருப்புகழ் பாடிட்டே வாங்க. ஆறாவது பகுதியில் உங்களுக்கான சர்ப்ரைஸ் நான் என்னன்னு கண்டிப்பா நான் சொல்றேன். சரி வாங்க, நம்ம விநாயகர் துதி பார்த்தரலாம். விடமடை சுவேலை அமரர் படை சூளம் விசையன் விடுபான மெனவேதான் விழியுமதி பார விதமும் உடை மாதர் வினையின் விளை வேதம் அறியாதே. கடியுளவு பாயல் பகலிரவினாது களவிதனில் மூழ்கி வரிதாய கயவனரி வீணனிவனும் உயர் நீடு களலினைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகன் வாய்மை அறியாதே. இதய மிக வாடியுடைய பிழைநாத கணபதியே நாம முறை கூற அடையல வராவி வெறுவ அடி கூற அசலும் அறியாம லவரோட அகழ்வதெனடா சொலெனவு முடிசாட அறிவருளும் ஆணை முகவோனே. படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்தவி தம்புணர் தனையுண்டு வளர்ந்திடு கரியின் சுனை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவரன்பு கொள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுளுந்திரி புறமுந்திரி வென்றிட வின்புடன் அழலுந்தனகுந்திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுன் டுடுடுன் டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வரு சூரர். மனமுந்தழல் சென்றிட வன்றவ ருடலுங் குடலுங் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கண பெரியோனே. மதியுங் கதிருந் தடவும் படியுயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. அடுத்ததாக இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழை பார்க்கலாம் வாங்க. அனைவரும் அருண்டருண்டு கடிதென்ன வெகுண்டியம்ப அமர அடிப்பின் தொடர்ந்து பிணனாறு. மழுகு பிணி கொண்டு விண்டு புழுவுடனெழும் பழம்பு மவள உடலஞ்சு மந்து தடுமாறி. மனை தொருமிதம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனவழி திரிந்து மங்கும் வசை தீர. மறை சதுர்விதந்தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்ச மலரடி வணங்க என்று பெறுவேனோ. திணைமிசை சுகங்கடிந்த புனமயிலிளங்குறும்பை திகழிரு தனம் புணர்ந்த திருமார்பா. ஜெகமுழுது முன்பு தும்பி முகவனொடு தந்தை முன்பு திகிரி வளம் வந்த செம்பொன் மயில் வீரா. இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவகுக கந்த என்று மிளையோனே. எழு கடலுமென் சிலம்பும் நிசிசரரும் அஞ்ச அஞ்சு மிமைய வரை அஞ்சலென்ற பெருமாளே.
ஆக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மூல மந்திர மோதலிங்கிளை ஈவ திங்கிளை நேயமிங்கிளை மோனமிங்கிளை ஞான மிங்கிளை மடவார்கள் மோகமுண்டதி தாகமுண்டபசாரமுண்டபராதமுண்டிடு மோகனென்றொரு பேரு முண்டருள் பயிலாத கோளமுங்குணவீன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டுடல் வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலினங்கிடு கூர்மை தந்தினியாழ வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயராவி வெந்தவ சோகு வெந்தமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிடவாது கொண்டருள் தேடு. பேணியங்கெதிராறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீரு வெங்கழு வேற வென்றிடும் முருகோனே. ஆழமுண்டவர் சோதியங்கணர் பாகமொன்றிய வாழையந்திரி ஆதியந்தமுமான சங்கரி குமரேசா. ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவளங்கொடியான பைங்கர ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. எந்த திகையினும் அலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியினுழலாதே. இந்த சடமுடன் உயிர் நிலை பெற நளினம் பொற்கழலினை களில் மறுமலர் கொடு ஏன் சித்தமுமனமுருகினள் சுருதியின் முறையோடே. சந்தித்தரஹர சிவ சிவ சரணென கும்பிட்டினையடியவை என தலைமிசை தங்க புலகிதமழ இருவழி புனல் குதிப்பாய. சம்பை கொடியிடை விபுதையின் அழகுமுனந்த திருநடமிடு சரணழகுற சந்த சபைதனிலெனதுள முருகவும் வருவாயே.
தொந்த திகுகுட தகுகுட டிமி டிமி தந்த தனதன டுடு டுடு டம டம துங்க திசை மலையுவரியும் அருகசலரி பேரி. துன்றச் சிலை மணி கலகலகலினென சிந்த சூரர் மலரையன் மறை புகழ் தர துன்புற்ற உணர்கள் நமனுலகுறவிடு மயில் வேலா. கந்த சடைமுடி கனல் வடி வடலணி எந்தை குயிரெனு மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரியுமையரு லிளையோடே. கஞ்ச பதமிவர் திருமகள் குலமகள் அம்பொற்கொடியிடை புனரரி மருகனல் கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமாளே. ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை, அதாவது திருத்தணி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. பனியின் விண்துளி போலவே கருவினொரு மளவிலங்கொரு சூசமாய் மிழுகுதுவர் பனைதெனங்கனி போலவே பலகணியின் வயிறாகி பருவமுந்தலை கீழதாய் நழுவி நில மருவி ஒன்பது வாசல் சேருருவமுள பதுமையின் செயல் போலவே வழிகயிறினுடனாடி மனவி தந்தெரியாமலே மலசலமொடுடல் நகர்ந்தழுதாரியே அணைமுளையின் மயமயின்றொரு பாலநாயிகமுடைய செயல் மேவி வடிவமுன் செய்த தீமையாலேயும் முனையும் அறமறந்தக மீது போய் தின தினமும் மனமழிந்துடல் நாரினேன் இனியுனது கழல் தாராய். தனன தந்தன தானனா தன தனன தினன திந்தன தீத தோ திகுத திகு தகுத குந்ததி தாகு தோவென முழவு வளை பேரி தவிழ்கணம் பறை காலமோடி மிளை தொனியின முழங்கெழு வேலை போலதிர பொறு சமர்முகங்களின் மேவியே விருது சொழு மவுனோர்கள். சினமழிந்திட தேர்கள் தோளரி பரிகள் குருதி என்டிசை மூடவே அழகை நரி சிறையினங்களி கூறவே நகையருளி விடும் வேலா.
சிவன் மகிழ்ந்தருளானை மாமுகன் மருவி மன மகிழ்ந்தருள் கூறவோர் கயிலை மகிழ் திகழ் குறிஞ்சியின் மாதுமாள் மருவு புகழ் பெருமாளே. ஆக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. இளவிதழ் கோதி நேதி மதகளை யார வார இளநகையாட ஆடி மிகவாதோர் செதிர் பொறு கோர பாரம் ருகமத கோல கால இணை முளை மார்பிலேற மதராஜன் களவியிலோடி நீடு வெகுவிததாக போக கரண பிரதாபலீலை மடமாதர் களவியின் மூழ்கியாளும் இழிதொழிலேனு மீது கருதிய ஞான போத மடைவேனோ கொலைபுரி காளி சூழி வயிரவி நீலி மோடி குளி சகுடாரியாயி மகமாயி குமரி வராகி மோகி பகவதியாதி சோதி குணவதியாள ஊனி அபிராமி பழி கொள்க பாலி யோகி பரமகள் யானிலோக பதிவிரதை வேத ஞானி புதல்வோனே படையொடு சூரன் மாலமுடுகிய சூரதீர பழமுதிர்ச்சோலை மேவு பெருமாளே. நம்ம நல்லபடியாவே ஆறுபடை வீட்டுடைய நான்காவது திருப்புகழ் வந்து பார்த்து விட்டோம். அடுத்ததாக ஆறுபடை வீட்டுடைய ஐந்தாவது திருப்புகழ் பகுதி ஐந்தாவதாக வரும். அனைவரும் தவறாது நமது பதிவுகள் அனைத்தும் செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் வரும். அனைவரும் தவறாது பாருங்கள். நம்ம முருகப்பெருமான் ஐயாவின் அருள் பரிபூர்ணமாக பெறுங்கள். சரி, நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.